வணக்கம். Thulaam October மாத பலன்கள் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று. Thulaam ராசி அன்பர்களே, நீங்கள் இந்த மாதம் உங்கள் வாழ்க்கையின் பல அம்சங்களில் ஆதாயங்களில் கவனம் செலுத்தலாம். ஆனால் நீங்கள் உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளிடமிருந்து மன அழுத்தத்திற்கு ஆளாக நேரிடலாம். அதே நேரத்தில் சிலர் அரசாங்க அதிகாரிகளின் மூலம் அழுத்தத்தை இந்த மாதம் சந்திக்க நேரிடும். இருப்பினும் குழந்தைகளுடனான உறவுகள் சிறப்பாக இருக்கும். இந்த மாதம் தனிப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் ஆன்மீக வளர்ச்சியை நீங்கள் காணலாம். உங்களின் திருமண வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனால் அதை சரியாக கையாண்டால் எதிர்காலத்தில் எதிர்மறையான விளைவுகளை குறைக்கலாம். மனைவி கூட்டாளியுடன் தவறான புரிதல்களை நீங்கள் உணர்ந்து தீர்த்துக் கொள்ளலாம். காதல் அல்லது உறவில் இருப்பவர்களின் விஷயத்தில் பிணைப்பு சிறப்பாக இருக்கும். இருப்பினும் இந்த மாதத்தில் உறவு விஷயங்களில் சில சமயங்களில் உங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை ஏற்படலாம். இந்த காலகட்டத்தில் Thulaam ராசிக்காரர்களின் நிதிநிலை நன்றாக இருக்கும். வரவுகள் மற்றும் நன்மையான செலவுகளின் அடிப்படையில் அதிர்ஷ்டம் இருக்கும். பங்குச் சந்தைகள் மற்றும் முதலீடுகள் மூலம் பண ஆதாயம் இப்போது எதிர்பார்க்கப்படுகிறது. நீங்கள் மத மற்றும் ஆன்மீக விஷயங்களுக்காக செலவிடலாம். அதிர்ஷ்டமும் தெய்வீக அருளும் இந்த மாதத்தில் பணியிடத்தில் எதிர்பாராத பண வெகுமதிகள் மூலம் நிதி செழிப்பை கொண்டு வரக்கூடும். இந்த மாதம் நிதி வெகுமதிகளின் அடிப்படையில் உங்கள் உத்தியோகத்தில் நல்ல வளர்ச்சியை காணலாம். நீங்கள் வேலையில் அங்கீகாரம் பெறலாம். ஆனால் உங்கள் மேலதிகாரிகளால் சாதகமற்ற நிகழ்வுகளும் இருக்கலாம். உங்கள் கீழ் பணிபுரிபவர்களுக்கு நீங்கள் வழிகாட்டலாம். இந்த மாதம் உங்கள் அணுகுமுறையில் நீங்கள் சாதுரியமாக செயல்படலாம் மற்றும் உங்கள் தொழிலில் சுறுசுறுப்பை வெளிப்படுத்தலாம். இருப்பினும் பணியிடத்தில் பணிச்சுமை காரணமாக மன அழுத்தம் மற்றும் தூக்கமின்மை ஏற்படலாம். Thulaam ராசி அன்பர்கள் இந்த மாதம் தங்கள் தொழிலில் சாதுரியம் மற்றும் புதுமையான சிந்தனையுடன் சாதகமான காலகட்டத்தை கடக்கக்கூடும். உங்களுக்கு இப்போது நல்ல பண ஆதாயம் இருக்கலாம். பணியில் இருக்கும் பெண் பணியாளர்கள் மூலம் ஆதாயங்களைக் காணலாம். தலைமைத்துவம் மற்றும் வழிகாட்டுதலின் நுணுக்கங்களுடன் நீங்கள் சிறப்பாக செயல்படலாம். உங்களுக்கு இந்த மாதத்தில் நிதி வரவு நன்றாக இருக்கும்.
இந்த மாதத்தில் குடும்பம் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சினை காரணமாக மன அழுத்தம் இருக்கலாம். அதன் காரணமாக தூக்கமின்மை ஏற்படலாம். உங்களில் சிலர் உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் மனச்சோர்வை சந்திக்க நேரிடும். ஒரு சிலர் இப்போது செரிமானம் மற்றும் எலும்புகள் தொடர்பான பிரச்சினைகளை காணலாம். இந்த காலகட்டத்தில் மாணவர்கள் கல்வி அம்சங்களில் கலவையான முடிவுகளை அனுபவிக்கலாம். சிந்தனை ஓட்டம் மற்றும் மனப்பாடம் செய்யும் திறன் ஆகியவை சிறப்பாக இருக்கும். அவர்களுக்கு இந்த மாதம் போட்டித் தேர்வுகளிலும் வெற்றி கிடைக்கும். வெளிநாட்டு கல்வியை பெற விரும்புபவர்கள் இந்த மாதத்தில் அதை நிறைவேற்றலாம். சுபதேதிகள் ஒன்று, இரண்டு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, இருபது, இருபத்தொன்று, இருபத்திரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொன்பது. அசுப தேதிகள் மூன்று, நான்கு, பன்னிரண்டு, பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து, பதினாறு, பதினேழு, முப்பது, முப்பத்தொன்று. நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். Viruchigam October மாத பலன்கள் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் அடிக்கடி பயணங்கள் மேற்கொள்ள வேண்டி வரலாம் மற்றும் உடல் நலம் மற்றும் தொழிலில் பின்னடைவுகள் ஏற்படலாம். ஆவணங்கள் மற்றும் ரியல் எஸ்டேட் விவகாரங்களில் சிக்கல்கள் இருக்கலாம். இருப்பினும் குழந்தைகள் மூலம் சாதகமான நிகழ்வுகள் மற்றும் மகிழ்ச்சி இருக்கும். நீங்கள் வேலை சம்பந்தமாக நீண்ட தூர பயணம் அல்லது வெளிநாட்டு பயணங்களையும் மேற்கொள்ளலாம். மொத்தத்தில் அக்டோபரில் மன அழுத்தம் நிறைந்த காலகட்டத்தை நீங்கள் சந்திக்க வேண்டி வரலாம். இந்த மாதம் காதல் விஷயங்களில் மிதமான பலன்கள் கிட்டலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி, கேளிக்கை, பாசம் இருக்கும். இருப்பினும் விருச்சிக ராசி பெண்கள் தங்கள் திருமண வாழ்க்கையில் சிரமங்களை சந்திக்க நேரிடும். மேலும் சில அம்சங்களில் சமரசம் செய்ய வேண்டியிருக்கும்.
காதலர்கள் திருமணம் செய்வதிலும் தடைகளை சந்திக்க நேரிடும். இந்த மாதம் உங்கள் நிதி நிலை மிகவும் மிதமாக இருக்கும். இந்த மாதத்தின் தொடக்கத்தில் நிதி ஆதாயம் ஏற்படலாம். நிதி விஷயங்களில் திட்டமிடலில் குறைபாடு இருந்தால் கடினமான கட்டத்தை சந்திக்க நேரிடும். மருந்துகள், பயணங்கள் மற்றும் எதிர்பாராத இழப்புகள் ஆகியவற்றில் அதிக செலவுகள் உங்களுக்கு காத்திருக்கக்கூடும். கடனை பற்றிய பயம் உங்கள் செலவுகளின் அளவை கட்டுப்படுத்தலாம். இருப்பினும் நீங்கள் ஆசைகளால் தூண்டப்படலாம். இந்த மாதத்தில் நீங்கள் வாகனங்களுக்கான செலவுகளையும் சந்திக்க நேரிடும். விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரையில் உத்தியோகத்தில் ஆரம்பத்தில் அங்கீகாரம் மற்றும் வெற்றியை காணலாம். இருப்பினும் பணியிடத்தில் நிர்வாகம் சாதகமற்றதாகவோ அல்லது பலவீனமாகவோ மாறக்கூடும் என்பதால் இந்த நிலை மாதம் முழுவதும் தொடராமல் போகலாம். முதலாளி மேலதிகாரிகளுடனான தவறான புரிதல்கள் உங்கள் உத்தியோகத்தில் தொடர்ந்து தாக்கத்தை ஏற்படுத்தலாம். ஆனால் பெண் சக ஊழியர்கள் பணியிடத்தில் சாதகமாக இருக்கலாம். அக்டோபரில் வேலை தொடர்பான பயணங்களும் இருக்கலாம். விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த அக்டோபரில் முறையான வியாபார திட்டமிடல் மூலம் ஓரளவு லாபத்தை குவிக்க முடியும். மூலாதாரங்களின் உகந்த பயன்பாட்டை உறுதி செய்வதற்காக நீங்கள் வணிகத்தில் முறையான முதலீட்டு ஒதுக்கீட்டையும் செய்ய முடியும். மிதமான நிதி வரவு இருக்கக்கூடும். மேலும் வணிக கூட்டாளிகள் நிறுவனத்திற்கு நன்மை பயக்கும் வகையில் பங்களிக்கலாம். இருப்பினும் இந்த மாதத்தில் வணிகத்திற்கான சரியான வழிகாட்டுதலை வழங்குவதற்கான தலைமையின் பற்றாக்குறை இருக்கலாம். விருச்சிக ராசிக்காரர்கள் தங்கள் தொழிலில் மிதமான காலகட்டத்தை கொண்டிருக்கலாம். நீங்கள் இந்த மாதத்தில் சராசரியான நிதி வரவை அனுபவிக்கலாம். இருப்பினும் உங்களின் சாதுரியமான அணுகுமுறை வேலையில் சிறப்பாக செயல்படாமல் போகலாம். அரசாங்க அதிகாரிகளும் இந்த மாதத்தில் தொழில் விஷயங்களில் உங்களுக்கு சாதகமாக இருக்க மாட்டார்கள். விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த மாதம் மன அழுத்தம் மற்றும் காயங்கள் போன்ற பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். தூக்கமின்மை பிரச்சினை ஏற்படலாம். இது உங்கள் மன அமைதியை கெடுக்கும். உங்கள் தாயின் உடல்நிலை சீரடையும். ஆனால் உங்கள் தந்தை உடல்நிலையில் கவனம் தேவை. அவர் உளவியல் ரீதியான பாதிப்பு காரணமாக மன அழுத்தத்திற்கு உள்ளாகலாம். Viruchigam ராசியைச் சேர்ந்த மாணவர்களுக்கு இந்த மாதம் படிப்பில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். மேலும் தாங்கள் விரும்பும் கல்வி நிறுவனத்தில் சேர முயற்சிப்பவர்கள் தங்கள் முயற்சிகளில் வெற்றி பெறலாம். இருப்பினும் மாத இறுதியில் கவனம் செலுத்துவதில் குறைபாடு இருக்கலாம். வெளிநாட்டில் கல்வி கற்க விரும்பும் மாணவர்களுக்கு இந்த மாதம் திட்டவட்டமான நன்மையான வாய்ப்புகள் உள்ளன.
சுப தேதிகள் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, பத்து, பதினொன்று, பன்னிரண்டு, பதிமூன்று, பதினான்கு, இருபத்திரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தைந்து, இருபத்தெட்டு, இருபத்தொன்பது, முப்பது, முப்பத்தொன்று. அசுப தேதிகள் ஐந்து, ஆறு, ஏழு, பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது. நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். தனுசு அக்டோபர் மாத பலன்கள் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று. தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த அக்டோபரில் பொதுவாக அவர்களின் வாழ்வில் மிதமான காலமாக இருக்கலாம். வசதி தொடர்பான விஷயங்களில் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நேரமும் இருக்கலாம். ஆனால் உங்கள் பிள்ளைகள் சம்பந்தமாக சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். தனிப்பட்ட வாழ்க்கையில் தங்களை வெளிப்படுத்திக் கொள்ள கடினமாக இருக்கும் நேரமாகவும் இது இருக்கலாம். உடன் பிறந்தவர்களுடனான உறவுகளும் இந்த மாதம் கடினமாக இருக்கும். உறவு விஷயங்களில் மிதமான காலகட்டத்தை கொண்டிருக்கலாம். உங்கள் வாழ்க்கை துணையை வெளியூர் மற்றும் நீண்ட தூர பயணங்களுக்கு அழைத்துச் செல்வதால் மகிழ்ச்சியான காலகட்டம் இருந்த போதிலும் மோதல்கள் ஏற்படலாம். இந்த காலகட்டத்தில் தாம்பத்திய பாக்கியம் எதிர்பார்க்கப்பட்டாலும் பெண்கள் இந்த மாதம் தங்கள் உறவுகளில் பின்னடைவை காணலாம். இந்த காலகட்டத்தில் குடும்ப வாழ்க்கையில் சண்டைகள் மற்றும் மோதல்கள் இருக்கலாம். உங்கள் நிதிநிலை அதிர்ஷ்டம் மூலம் முன்னேற்றம் காண வாய்ப்புள்ளது. இந்த மாதத்தில் தற்செயலான மற்றும் எதிர்பாராத ஆதாயங்களும் எதிர்பார்க்கப்படுகின்றன. ரியல் எஸ்டேட் விஷயங்களில் முதலீடுகள் மற்றும் தொழில் மூலம் நல்ல லாபம் குவிவதைக் காண்பீர்கள். இந்த காலகட்டத்தில் நீங்கள் கடனை பெரிய அளவில் திருப்பிச் செலுத்தலாம். இருப்பினும் நீங்கள் போதுமான அளவு அங்கீகரிக்கப்படவில்லை என்று நீங்கள் உணரலாம். தொழிலில் அங்கீகாரம் கிடைத்தாலும் இந்த மாதத்தில் பணியிடத்தில் கூடுதல் சுமை பொறுப்புகளை சுமக்க வேண்டியிருக்கும்.
இப்போது ஒரு பதவி உயர்வு மற்றும் நல்ல சம்பள உயர்வை எதிர்பார்க்கலாம். ஆக்கப்பூர்வமான சிந்தனை உங்களுக்கு நிதி முன்னேற்றத்தை தாண்டி நல்ல பெயரையும் புகழையும் அளிக்கும். நல்ல பொருளாதார வளர்ச்சி மற்றும் நேர்மறையான மாற்றத்தை பெற அதிர்ஷ்டம் ஒரு காரணியாக இருக்கும். இருப்பினும் மேலதிகாரிகளுடன் பழகும்போது எச்சரிக்கையுடன் செயல்படுவது நல்லது. தனுசு ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் வருமானம் மற்றும் செயல்பாடுகளை விரிவுபடுத்துவதன் மூலம் தங்கள் தொழிலில் முன்னேற்றம் காணலாம். இருப்பினும் தகவல் தொடர்பு தொழில்நுட்பங்களில் சிக்கல்கள் இருக்கலாம். அவை சரியாக கவனிக்கப்படாவிட்டால் சந்தை தொழில்துறையில் பின்னடைவு மற்றும் அவப்பெயர் ஏற்படலாம். நிதி வரவு சாதகமாக இருக்கும். இருப்பினும் இப்போது வணிகத்தில் தலைமை பொறுப்பு பதவியில் வெற்றிடம் இருக்கலாம். தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் முன்னேற்றமான காலம் இருக்கும். நீங்கள் உங்கள் அதிகாரத்தை வெளிப்படுத்துவதைத் தவிர தங்கள் தொழிலில் முக்கிய பொறுப்புகளை கையாள வேண்டியிருக்கும். பணியில் தவறான தகவல் பரிமாற்றம் காரணமாக தவறான புரிதல்கள் ஏற்படலாம். இருப்பினும் பெண் கூட்டாளிகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கலாம். ஆனால் மாத பிற்பாதியில் தொழிலில் மேலதிகாரிகளின் ஆதரவு குறையும். தனுசு ராசிக்காரர்களுக்கு முழங்கால் பகுதியில் சில பிரச்சனைகள் தவிர உடல்நிலை சீராக இருக்கும். இருப்பினும் இந்த மாதத்தில் உங்கள் மனைவி, உடன் பிறந்தவர்கள் அல்லது தந்தையின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவைப்படலாம். மேலும் இந்த மாதத்தில் உங்கள் மன அமைதியில் சில இடையூறுகளை சந்திக்கலாம். தனுசு ராசி மாணவர்கள் கல்வி விஷயங்களில் கூடுதல் முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். அவர்கள் தங்கள் கற்றல், அறிவு மற்றும் ஞானத்தின் மூலம் ஆதாயம் பெறலாம். போட்டித் தேர்வு முடிவுகளுக்காக காத்திருப்பவர்கள் வெற்றியைக் காணலாம். இருப்பினும் இந்த மாதம் உங்கள் வழிகாட்டி குருவுடன் உங்களுக்கு தவறான புரிதல்கள் இருக்கலாம். வெளிநாட்டு கல்வி தொடர்பான விஷயங்கள் October மாதத்தில் உங்களுக்கு சாதகமாக மாறும். சுபதேதிகள் மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து, பதினாறு, இருபத்தி நான்கு, இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தேழு, முப்பது, முப்பத்தொன்று. அசுப தேதிகள் ஏழு, எட்டு, ஒன்பது, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்று. நன்றி. வாழ்க வளமுடன்.